ஒரு காலத்துல ரொம்ப இதெல்லாம் எட்டா கணிங்க, எளிதில் போய் கடன்லாம் வாங்க முடியாது. நான் தம்பிக்கு சொல்றேன், அவர்லாம் வந்து ரொம்ப அதாவது மொத்த கடையில இன்னைக்கு பிராண்ட் ஃபேமிலி, அதை தாண்டி இவர் நம்பகத்தன்மை பெறுறார். எப்படி பிராண்ட் ஃபேமிலின்றது நம்முடைய வருங்க. நாம என்ன செய்ய போறோம், நாம என்ன செஞ்சிருக்கிறோம்? இந்தியா புகழ்பெற்றது, உலகத்திலே பெரிய நாடு அமெரிக்கா, எல்லாம் சரி, நம்ம என்ன செய்ய போறோம்? நம்முடைய காலத்தில் நாம் என்ன செய்ய போகிறோம்? அதை பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. எனவே மீனாட்சி பட்டணத்திலே மனநிறைவோடு வாழ்வதற்கு ஒரு வாய்ப்பு களத்தை உருவாக்கி கொடுத்திருக்கிற கிரடாயிலே இருக்கிற ஒவ்வொரு உறுப்பினர்களுக்கும் என்னுடைய பாராட்டை, வாழ்த்தை நான் இந்த நேரத்திலே சொல்ல ஆசைப்படுகிறேன். வீடு, நிலம் இன்னைக்கு மிகச்சிறந்த முதலீடுங்க, மறந்துடாதீங்க. நான் ஒன்னும் இவங்களுக்கு மார்க்கெட்டிங் பண்றதுக்காக இங்க பேச வரல. நான் ஷேர் ட்ரேடிங்ல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இருந்து தொண்ணூத்தி நாலு வரைக்கும் இருந்தேன். ஹர்ஷத் மேத்தா அப்படி இப்படின்னு ஒரு அசைச்சு காமிச்சாரு, எல்லாம் வெளியே வந்துட்டோம். அதோட வெளியே வந்துட்டோம். நாம் செய்கிற முதலீட்டிற்கும் நாம் செய்கிற தொழிலுக்கும் நாம் செய்கிற மற்ற பணிகளுக்கும் நாம் தான் முதல்ல பொறுப்பேற்கணும். இவர் சொன்னாரு நான் பண்ணிட்டேன், அவர் சொன்னாரு அப்படி பண்ணிட்டேன் அப்படின்னா அதெல்லாம் எஸ்கேபிசம், எளிதாக தப்பித்துக் கொள்வதற்கு ஒரு வழிமுறை. ஆனா அதை தாண்டி கடந்த ஐம்பது ஆண்டுகள்ல பாருங்க, இந்திய வரலாற்று பொருளாதாரத்திலே நீங்கள் அப்படியே ரொம்ப எளிதாக பார்த்தால் வீடு, நிலம் இந்த இரண்டில் முதலீடு செய்தவர்கள் தான் இன்றைக்கு மிகப்பெரிய செல்வந்தர்களாக, மிகப்பெரிய நம்பிக்கை உள்ளவர்களாக, மிகப்பெரிய மிகச்சிறந்த மனநிலை உள்ளவர்களாக இன்றைக்கு இருக்கிறார்கள். அந்த பங்களிப்பு கிரடாயிலே இருக்கிற உறுப்பினர்களுக்கு மதுரையிலே நிச்சயமாக இன்னும் நிரந்தரமான முகவரியை பெற்று தரும் என்று நான் இந்த நேரத்திலே சொல்ல ஆசைப்படுகிறேன். மதுரை பகுதியில இன்றைக்கு எந்த ப்ரொமோட்டர்கிட்ட போனாலும் சரி, எல்லாரும் ஒரு ஒரு தரமான வீடுகளை கட்டுவதற்கு தயாராகிட்டாங்க. ஆனா அந்த லொகேஷன், அந்த இடம், இப்ப ஐயா தான் எடுக்கிறாங்க, அப்படியே அடையாளம் சொல்றது ரொம்ப ஈஸி. சரி, அடையாளம் சொல்றதுக்கு ஈஸினா சிட்டிக்குள்ள ரொம்ப நெருக்கடி வந்துடும் கொஞ்ச நாள்ல. அப்ப கொஞ்சம் தள்ளி போய் வாங்கணும் அப்படின்னு நினைப்பாங்க சில பேர். அதனாலதான் எங்க அண்ணன் ராமேஸ்வரத்துக்கு கூட்டு போறாரு. வாங்க ராமேஸ்வரம் போவோம், இந்த பக்கம் வடமுடி போவோம், இங்கிட்டு வந்து இங்கிட்டு திண்டுக்கல் பக்கம் போவோம் அப்படின்னு ஜாலியா அப்படியெல்லாம் போனோம். பசுமலையை தாண்டினா முந்தி டவுன் இல்லை, மேல மாசி வீதியை தாண்டினாலே டவுன் இல்லைன்னு சொல்லுவாங்க. என்ன யோகேஷ் மாசி அவரு இவரு என்ன எப்படி கேட்டுறாரு கையா, ஆஹ் உண்மைதான் அப்படின்றாரு. மாசி வீதியை தாண்டினாலே சிட்டி லிமிட் இல்லை அப்படின்வாங்க. மாசி வீதியில இன்னைக்கு சைக்கிள் நிப்பாட்ட முடியாது, கொஞ்ச நாள்ல நடந்தே போக முடியாது. அப்ப கால மாற்றத்திற்கு தகுந்தாற் போல, போக்குவரத்துக்கு தகுந்தாற் போல இன்னைக்கு எல்லாத்தையும் கார் இருக்கு, ரெண்டு கார்லாம் வச்சிருக்கான். கிருஷ்ணமூர்த்தி வந்திருக்காரு அரசு பணியாளர் சங்க முன்னோடி, அவர் ஒரு காரு, அவங்க மாப்பிள்ளை ஒரு காரு, பத்தாவது அவங்க மகன் ஒரு காரு.
வீடு சின்னமா இருக்கு, கார் மூணு நாள் இருக்கு, அதெல்லாம் நம்ம ரோட்ல நிப்பாட்டிக்கிடுவோம், போறவங்க ஒரு கூட போட்டுட்டு போவான். சில பேர் பேர்லாம் எழுதி வச்சுட்டு போவான், அதுல மனித தேனி, மண்ணாங்கட்டி தேனி அப்படின்னு பேர் எழுதி வச்சுட்டு போவான் கார்ல. அப்ப இது போன்ற தொல்லைகள் இல்லாமல் நாம் நிம்மதியாக மகிழ்வாக வாழ வேண்டும் என்றால் வீடு கட்டுறோம் அப்படின்னா பார்க்கிங் ஏரியா, சாயந்தரம் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறது ஒரு ஏரியா, பக்கத்து வீட்டோட மோதாம இருக்கிறது கொஞ்சம் இடைவெளி விட்டு கட்டுறது, இப்படியெல்லாம் இருந்தால் சுகமாக நிம்மதியாக நாம் வாழ முடியும் என்பதை நான் அந்த நேரத்தில் பார்க்கிறேன். அப்படி பார்க்கிற போது ஆஹ், மதுரை ராஜா முத்தையா மன்றத்துல ஒரு இசை விழா நடந்தது. ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் இருக்கும் நினைக்கிறேன். அந்த இசை விழால நல்ல பிரம்மாண்டமான கூட்டம். முக்கிய விருந்தினர் யாரு? நம்ம இங்க உட்கார்ந்துருக்கிறது எங்க ஆளு கிரியேட்டிவ் ராதாகிருஷ்ணன், அந்த பக்கத்துல எங்க அண்ணன் உட்கார்ந்துருக்கிறாரு சகோதரர். அவங்க மாதிரி பக்கத்துல அப்படி நடுவுல நான் உட்கார்ந்துருக்கேன். அந்த பக்கத்துல முக்கிய விருந்தினரா நாட்டிய பேரொளி பத்மா சுப்பிரமணியம் அமர்ந்திருக்கிறாங்க. நினைச்சு பாருங்க, பதினஞ்சு வருஷம் முன்னாடி பத்மா சுப்பிரமணியம் பக்கத்துல நான் போய் ஜாலியா உட்கார்ந்துட்டு இருக்கேன். எல்லாம் சிரிக்கிறானுங்க. அப்ப தலை இவ்வளவு பெரிய கிரவுண்ட் இல்ல, கிரவுண்ட் எல்லாம் இல்லை, கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, செந்தில்குமார் மாதிரி இருந்துச்சு. அப்ப இந்த நிகழ்ச்சி தொகுத்து வழங்குறாங்க இல்லையா, யோகேஷ் தான் பேசுவார் வழக்கமா. யோகேஷ் மாதிரி நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குறவர் என்ன பண்ணாரு, நம்முடைய சிறப்பு விருந்தினர் டாக்டர் பத்மா சுப்பிரமணியம் அவர்களை நம்முடைய Manithatheni Chockalingam அறிமுகம் செய்வார் அப்படின்னு. அப்படின்னு நான் மேடைக்கு வந்தேன். பத்மா சுப்பிரமணியத்தை அறிமுகப்படுத்துறதுக்காக பேச ஆரம்பிச்சேன். பாரதத்தில் கால் எடுத்தால், பாரதத்தில் கால் எடுத்தால், பாரதம் என்கிற சொல்லில் கால் துணைக்கால் எடுத்தால் பரதம் என்று அடங்கும். பாரதத்தில் கால் எடுத்தால் பரதம் என்று அடங்கும். பரதத்திற்கு இவர் கால் எடுத்தால் பாரதமே அடங்கும். அவர்தான் பத்மா சுப்பிரமணியன். உடனே அந்த அம்மா என்ன பண்ணா, உட்கார்ந்தவங்க அப்படின்னா இப்படி எந்திரிச்சு இப்படி கைதுனாங்க, அட்ரா அப்படின்னாங்க. நான் சொல்லிட்டு அவர் தான் பத்மா சுப்பிரமணியன் சொல்லிட்டு வந்து உட்கார்ந்து பக்கத்துல போகும்போது இந்த அம்மாட்ட சொன்னேன், அம்மா அந்த சொன்ன வரி என்னுடைய வரி இல்லை கவிதை, இது நண்பர் நெல்லை ஜெயந்தா உடைய கவிதை அப்படின்னு. அந்த அம்மா என்ன சொன்னாங்க தெரியுமா, அதான் ஒரு ஒரு சிறந்த மனிதனுக்கான அழகு. அது எனக்கும் நல்லா தெரியும். அவர் என்னைய வச்சுட்டு சென்னையில இந்த வரியை பல முறை சொல்லியிருக்கிறாரு, ஆனா நீங்க நல்லா பிரசன்ட் பண்ணீங்க அப்படின்னாங்க. எப்படி? அதான் மதுரைக்காரர். மதுரைக்காரர்களுக்கு எப்போதும் ஒரு தனி முகம் உண்டு, தனி அழகு உண்டு. ஆனால் நம்முடைய சோர்ஸ், நாம் எங்கே இருந்து எதை எடுத்தோம். ஒரு லே அவுட் இருக்கு, ஒரு அழகான லே அவுட் ஒரு ஒத்த கடையில போடுறாரு அப்படின்னா அந்த லே அவுட்டுக்கு முன் மாதிரி எங்கிருந்து எடுத்தோம் அப்படின்னு டிசைன். அதை சொல்றது வந்துங்க நம்முடைய மனதை இலகுவாக்கும்.
நாம யாருக்கும் பயப்பட வேண்டாம். ஒன்றை பார்த்து தானே ஒண்ணு இவர் பிரமாதமா கட்டுறாரு அப்படின்னா அதை மாதிரி நம்ம கட்டினா என்ன அப்படின்னு நினைக்கணும். ஆனா அதே மாதிரி கட்டிடக்கூடாது. சின்ன சின்ன முகம் மூக்கு கண்ணு காதை மாத்தி ஒரு டிசைன் பண்ணி, இது மனித வாழ்க்கையில் இயல்பாக இருக்கக்கூடிய ஒன்று. இதை நம்முடைய பெருமக்கள் இங்கே நாற்பது பேரும் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். யோகேஷ், ஆஹ் நேரம் ஆயிடுச்சுன்னு சொல்லணும். நீங்க டபால்னு எந்திரிச்சு ஒரு வேகமா வரவே பார்த்தோன்னே, மதுரை மருத்துவக் கல்லூரியில ஒரு கவியரங்கு நடக்குது. எப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது எம்ஜிஆர் அப்போது தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அப்படி அமர்ந்திருக்கிறார். கண்ணதாசன் தலைமையில ஒரு கவியரங்கம். இப்படி கரெக்டா ஏழு பேர் கண்ணதாசன் நடுவில் உட்கார்ந்துருக்கிறார். கவியரங்கத்துல கவிதை வாசிக்கிறாங்க ஒவ்வொரு கவிஞரும். ஒவ்வொரு கவிஞரும் கவிதை வாசிக்கும் போது நிறைய பேர் இப்படி கை தட்டுறாங்க. ராமசுப்ரமணியன் கை தட்டுறாரு, எங்க அண்ணன் பன்னீர்செல்வம் கை தட்டுறாரு, எல்லாரும் கை தட்டிட்டே இருக்காங்க. நாலாவதா ஒரு தம்பி கவிதை வாசிக்கிறார். கவிதை வாசிக்கிற போது பார்வையாளர்கள் பகுதியில இருந்து ஒன்றும் கரவொலியே வரல, எல்லாரும் ரொம்ப அமைதியா இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் மீத ரெண்டு பேர் கவிதை வாசிச்சாச்சு. ஏழாவதா தலைமை கவிதை வாசிப்பதற்காக கண்ணதாசன் எந்திரிச்சு வர்றார். மேடையில வந்து அப்படி வேஷ்டிலாம் சரி பண்ணி கட்டிட்டு அவருடைய தலைமை கவிதையை வாசிக்கிறார். நிறைவு கவிதையை வாசிக்கிறார். வாசிக்கும் போது வார்த்தைக்கு வார்த்தை, எழுத்துக்கு எழுத்து, வரிக்கு வரி, பலத்த கரவொலி. உடனே கவிதையை நிப்பாட்டிட்டார் கண்ணதாசன். நண்பர்களே, உங்களுடைய பார்வையிலே ரசனையிலே ஒரு பிழை இருக்கிறது அப்படின்றார். என்ன பிழை இருக்கு? உங்கள் ரசனையிலே பார்வையிலே ஒரு பிழை இருக்கிறது. நாலாவதாக ஒரு தம்பி கவிதை வாசித்தாரு. அவர் கவிதை வாசிக்கிற போது நீங்கள் மிகுந்த அமைதி காத்தீர்களே, கரவொலியே தரவில்லையே, உங்களுக்கு ஒரு உண்மை தெரியுமா? நான் கவிதை வாசிக்கிற போது நீங்கள் வார்த்தைக்கு வார்த்தை கரவொலி கொடுத்தீர்களே, அந்த கவிதை நீங்கள் யாரை அவமானப்படுத்தினீர்களோ அவருடைய கவிதை. அவர் வாசித்த போது அமைதி காத்தீர்களே, அந்த கவிதை என்னுடைய கவிதை. ஆக நீங்கள் வார்த்தைகளை பார்க்கவில்லை, வாசிப்பவனைத்தான் பார்க்கிறீர்கள். இந்த நிலை சரியில்லை, இந்த நிலை மாற வேண்டும் என்று வெளிப்படையாக சொன்னவர் கவியரசு கண்ணதாசன். திறமை எங்கே இருக்கு? இவர் அழகா கட்டியிருக்காரு, நல்லா கட்டியிருக்காரு சொல்ல வேண்டியதானே. இவர் தான் சொல்லணும், அவர் தான் சொல்லணும்னு அப்படி இந்த மாதிரி பார்வைகள் தேவையில்லை என்பதை கண்ணதாசன் எளிமையாக சொன்னார். இது வந்து என்னன்னா புதுசா வர்றவங்களை உற்சாகப்படுத்துறது. அதான் சொல்லுவார்ல வாலி, ஊக்குவிக்க ஆள் இருந்தால் மூக்கு விற்கிறவன் கூட தேக்கு விற்பான் அப்படின்னு சொல்லுவார். இந்த நாற்பது பேரை நீங்க நல்லா என்கரேஜ் பண்ணீங்கன்னா, இப்ப அண்மையில இவங்க அகமதாபாத் போயிட்டு வந்தாங்களா, இல்ல வேற கொஞ்சம் பேர் போயிட்டு வந்திருக்கிறாங்க, குஜராத் தலைவர் போயிட்டு வந்திருக்காரு.
போயிட்டு வந்திருக்கிறாங்க. போயிட்டு வந்து சொல்றாங்க, கிரடாய் வந்து இருக்கிறதுலே ரொம்ப உலகத்தரமா இந்தியாவோட பிரம்மாண்டமா இருக்கு குஜராத்ல அகமதாபாத்ல அப்படின்னு சொன்னாங்க. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இன்னும் பத்து ஆண்டுகளுக்குள்ளாக அந்த இடத்தை மதுரையில இருக்கிற கிரடாய் பெற்றாக வேண்டும். அதற்கான பணிகளை அவர்கள் மிகுந்த சிறப்பாக ஆற்றிக் கொண்டிருக்கிறார். ரோல் மாடல், முன்மாதிரியாக. என்னதான் தொழில போட்டி இருக்கலாம், ஒருத்தருக்கு ஒருத்தர் விளம்பரம் கொடுக்கறதுல போட்டி இருக்கலாம், ஆனா அதெல்லாம் தாண்டி கைகோர்த்து கொண்டு தொழில் தொடர்பாக ஒருவருக்கொருவர் ஒரு நல்ல இணக்கத்தை ஏற்படுத்துகிற இந்த அமைப்பினுடைய வீரியம் இன்னும் சிறப்பாக வர வேண்டும் என நான் கேட்டுக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இப்படி நிறைய விஷயங்கள் பேசலாம். நான் ரொம்ப நகைச்சுவையான ஆளு. மதுரை நகைச்சுவை மன்றத்துல பதிமூன்று வருஷம் தலைவராக பணியாற்றினேன். டாக்டர் சேதுராமன் தான் தொடங்கி வச்சார். நான் வந்து அதனுடைய முதல் தலைவர். பதிமூன்று வருஷம் இருந்தேன். என் தலையை பார்த்தாலே தெரியும் தலைவராக இருந்ததா இல்லையா. அங்கே செயலாளராக டாக்டர் ஞானசம்பந்தன் பணியாற்றினார். இப்போது அவர் தலைவராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய ஜோக் சொல்லுவாங்க குழந்தைங்க. ஒரு கூட்டத்துல பேசிட்டு இருக்கும்போது கேட்டேன், இந்த உலகத்துல அறுபது சதம் பேர் மனைவி பேச்சை சொல் மனைவி பேச்சை கேட்பவர்களாகவே இருக்கிறார்கள். அறுபது சதம் பேர் மனைவி சொல்றதை தான் கேட்கிறாங்க அப்படின்னு ஒருத்தர் எழுதினார். உடனே நம்ம ஆளுகளுக்கெல்லாம் ஒரே மகிழ்ச்சி, பரவாயில்லையே அறுபது சதம் பேர் தானே, மிச்சம் நாற்பதுல நீங்க நானு நம்மளாம் இருக்குமா அப்படின்னு கேட்டாங்க. செந்தில்குமார் நான் இருக்குன்னா அப்படின்னு கேட்டார். எங்க ஐயா கேட்டார். அரசு பணியில பணியாற்றி பணி நிறைவு பெற்று இப்போ வந்திருக்கிறாங்க கிரடாய். அவங்க கேட்டாங்க, அந்த நாற்பதுல நல்லா இருக்குன்னு ஐயா அப்படின்னு கேட்டார். ஒரு புடலங்கா இல்ல, அந்த நாற்பது சதம் பேருக்கு இன்னும் கல்யாணமே ஆகல. மனைவி பேச்சு கேட்க அவர் என்ன ஒருத்தர் தனியா கை தட்டிட்டு இருக்காருங்க, கல்யாணம் ஆயிடுச்சா இன்னும் ஆகலையா, அதான் கை தட்டுறாரு. அப்பா தப்பு இல்லைன்ற கிவ் அண்ட் டேக். வாழ்க்கை என்பது அவர்கள் நம்மை நம்பி, நாம் அவர்களை நம்பி. கணவன் மனைவி உறவு என்பது அப்படித்தான் இருக்க வேண்டும். இவர் பேச்சை அவர் கேட்கிறாரா, அவர் பேச்சை இவர் கேட்கிறார், இதெல்லாம் காமெடி. அவர்கள் பேச்சை இவர்கள் கேட்பதாலோ இவர் பேச்சை அவர் கேட்பதாலோ எந்த குறைபாடும் வந்து விடாது. இப்ப ஒரு வாட்டி ஒரு முடிவு எடுத்துட்டு வீட்டுக்கு போனா அந்த மாதிரி உள்ள வச்சு கதவை சாத்திடும், இல்லைன்னா வெளியில நிப்பாட்டி கதவை சாத்திடும். ராதாகிருஷ்ணன் வீட்லயும் அப்படித்தான், எங்க சகோதரர் வீட்லயும் அப்படித்தான், அவரும் அப்படித்தான். ஆக அவர்களை கலந்து செய்வது என்பது நிலையான மகிழ்ச்சி நம்மோடு தங்குவதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கும். இதையெல்லாம் இந்த நேரத்திலே நாம் பார்க்க வேண்டும். நான் நிறைவாக பாலாஜி முடிச்சிடலாமா? ஏன் சொல்லிவிட்டார் போல சேர்மன், அவருக்கான நேரம் முடிஞ்சிருச்சு, போய் சொல்லுங்கப்பா. அவருக்கான நேரம்லாம் முடியாது, நான் பேசுவதற்கான நேரம் தான் முடியும். காற்று இரு வகைப்படுங்க, இரு வகைப்படுகிறது காற்று. இப்ப வெளியில போய் நின்று பாருங்க, நேற்று இருந்த கிளைமேட் இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு பயங்கர வெக்க. நேற்றெல்லாம் குளிர் காத்து இருந்தது காலையில. இன்னைக்கு காலையில இருந்து எங்கேயும் வெளியிலே வர முடியல, அவ்வளவு கடுமையான வெக்க. ஆனா அந்த வளாகத்துல வந்தோன்னு பாருங்க, அப்படியே ஏதோ சுவிட்சர்லாந்துல இருக்க மாதிரி.
அப்ப காற்று இரு வகைப்படுகிறது. கால்பந்திலே இருக்கிற காற்று ஆட்டம் தொடங்கியது முதல் முடிகிற வரை உதைபட்டுக் கொண்டே இருக்கிறதா இல்லையா? காற்றை தனக்குள்ளே வைத்திருக்கிற கால்பந்து ஆட்டம் தொடங்கியது முதல் முடிகிற வரை உதைபட்டுக் கொண்டே இருக்கிறது. அதே காற்று புல்லாங்குழலில் காற்றை உள்ளே வாங்கி வெளியே இசையாக தருகிற போது பாராட்டு பெறுகிறதா இல்லையா? ஆக புல்லாங்குழல் போல உங்கள் வாழ்க்கை வசந்தமாக வர வேண்டும் என்று இந்த நேரத்திலே என்னுடைய வாழ்த்தை சொல்லி, அந்த வசந்தம் வருவதற்கு என்ன வந்துட்டார் வசந்தம் மாதிரி அழகா நேராமே கொஞ்சம் முடிச்சிடலாமானே அப்படின்னு சொல்லி சிம்பாலிக்கா இருவகை காற்றிலே புல்லாங்குழல் காற்று போல மற்றவர்களுக்கு பயன் தருகிறவர்களாக மதுரை மாநகரம் தான் இன்றைக்கு தமிழகத்தில் எத்தனையோ மாவட்டங்கள் இருக்கலாம். ஆனா அடிக்கடி இங்க உள்ள நம்முடைய அறிஞர்கள்லாம் சொல்லுவாங்க, மதுரையை சுத்தின கழுதை கூட வெளியே போகாது அப்படின்னு சொல்லுவாங்க. என்னதான் சில பேர் சொல்லுவாங்க, மதுரை ஒரே ஐயோ அப்பா, நான் மும்பையில ஒரு நிகழ்ச்சி முடிச்சுட்டு வேகமா ஓடி வந்து பிளைட் முடிக்கிறதுக்கு ஓடி வரேன், வேஸ்ட் தான் கட்டிட்டு வந்தேன். ஒருத்தர் பின்னாடியே வந்து என்னை தட்டினேன், ஒரு தட்டு தட்டிட்டு you are from Madurai அப்படின்னா. எனக்கு இந்த வேற மொழியில பதில் சொல்றதே புரியாது. ஆனா அந்த ஊர்ல எவனுமே இங்கிலீஷும் பேசல தமிழும் பேசல. அவன் என்னை பார்த்தோன்னா இவன் வேட்டி வேட்டி கட்டிருக்காண்டா, you are from Madurai அப்படின்னா. ஆமா அப்படின்னா. Madurai is a criminal city அப்படின்னா. எப்படி அவன் கேட்ட கேள்வி பாருங்க. காலில் நல்ல செருப்பு போடல, இல்லைன்னா கட்டி அடிச்சிருக்கலாம். ரொம்ப சுமாரான செருப்பு போட்டிருந்தேன். அது நான் அப்புறம் சொன்ன ஒன்ஸ் அப்பான டைம் அப்படின்ட்டு நான் வந்துட்டேன். என்னைக்கோ ஒரு நாள் யாரோ ஒருத்தர் தப்பு பண்ணிருக்கலாங்க. இதுக்காக மதுரையை பார்த்து இது வந்து ரவுடி ஒரு கிரிமினல் சிட்டி இதெல்லாம் சொன்னா நம்ம ஒத்துக்க முடியுமா? இருக்கலாம், யாராவது ஓர் இருவர் இருக்கும், மனிதர்கள் தானே. ஏன் உன் ஊர்ல இல்லையா, மற்ற ஊர்ல இல்லையா? யாரையும் ஒப்பிடுவது நம் நோக்கம் இல்லை. நான் மதுரைக்கென்று வரலாற்று பெருமை இருக்கிறது. கலைகளின் திருநகரம் மதுரை, மறந்து விடாதீர்கள். மீனாட்சி அம்மன் கோவில் போல ஒரு கோபுர அமைப்பு இன்றைக்கு உலக வரலாற்றில் எங்கேயும் இல்லை. நீங்க உள்ளே உள்பிரகாரத்தில் வந்தீர்கள் என்று சொன்னால் ஒரு பெரிய ரேஸ் கோர்ஸ்ல பத்து சுத்து சுத்துறதும் சரி, கோபுரத்துக்கு உள்ள அந்த ஆடி வீதியில சுத்தி வர்றதும் சரி, அவ்வளவு அழகான அமைப்பு. எப்ப ஏற்படுத்திருக்காங்க? எழுநூறு வருஷம் முன்னாடி. அதுக்கு முன்னாடி பாண்டிய மன்னர்கள் ரொம்ப பாடுபட்டிருக்காங்க. இந்த கலை அம்சங்கள், இந்த கலைகள், திருமலை நாயக்கர் மகால், நம்முடைய தெப்பக்குளம், தெப்பக்குளத்தை தோண்டுகிற போது அங்கே கிடைத்த மணலை எடுத்துத்தான் கோபுரத்தையே உருவாக்கினார்கள் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அதுக்குள்ளே ஒரு பாதை இருக்கு. தெப்பக்குளத்துல தொடங்கி நீங்க நேரா மீனாட்சி கோயிலுக்கு வரலாம், உள்ள ஒரு பாதை வச்சிருக்காங்க. அப்ப ஒரு பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே மதுரையில இது போன்ற பேராற்றல் இருக்கிறது. இன்றைக்கு விஞ்ஞான உலகத்திலே நம்முடைய கிரடாயிலே இருக்கிற நாற்பது இந்த நன்மணிகள், மிகச்சிறந்த வீடுகளை உருவாக்கி தருகிறார்கள். நிலத்திற்கான இடங்களை உங்களுக்கு பெற்றுத் தருகிறார்கள். அரசு யாரையும் ஏமாற்று, அரசு இல்லை, தனியார்களிடமிருந்து ஏமாற்றுதலோடு எந்த சொத்துக்களும் போய்விடக்கூடாது என்பதாலே இவர்கள் அரசு அங்கீகாரம் பெற்று அந்த மனைகளை முறையாக வரைமுறைப்படுத்தி உங்களுக்கு எந்த சிரமங்களும் இல்லாமல் உங்களுடைய திருக்கரங்களிலே ஒப்படைக்கிற வரையிலே இந்த பணிகளை இவர்கள் செய்கிறார்கள். நான் இவர்களை கடந்த இந்த ஒன்பது ஆண்டுகளிலே தொடர்ந்து அறிவேன். இதில் இருக்கிற பல்வேறு நிறுவனங்களை நான் ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலமாக அறிவேன். அப்படிப்பட்ட இந்த சிறந்த நிறுவனங்களுக்கு உங்கள் பேராதரவு இருக்கட்டும் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, கண்ணதாசன் கவிதையில ஒரு இடத்துல சொல்றாரு, வளர்ந்த உறுதியான தென்னை மரங்கள் கூட, வளர்ந்த உறுதியான தென்னை மரங்கள் கூட பல நேரங்களில் வளைந்து வளைந்து ஆடுகிறதே ஏன் என்று தெரியவே இல்லை. பிறகுதான் தெரிந்தது தென்னை மரத்திலிருந்தும் கல்லிறக்குகிறார்கள் என்று. யாரு கைதட்டினா? நல்லா கைதட்டினேன். உங்களுக்கு கைதட்ட ஒரு ஆள் வேண்டாமா? மணிகண்டன் இங்க வாங்க, பயப்படாங்க. இந்த கவிதை பாத்தீங்கன்னா தென்னை மரம் வளர்ந்து வளைஞ்சு ஆடுதான். அப்புறம் தான் இவர் எங்க சகோதரர் வந்து சொல்றாரு, பனை மரத்துல இருந்து மாத்திரம் கல் இறக்க மாட்டாங்க, தென்னை மரத்துல இருந்து இறக்குவாங்க அப்படின்னு சொல்றாரு. இது உண்மைங்க, வரலாற்று பேர் உண்மை. இது ஏதோ கரவொலிக்காக சொல்லப்பட்ட செய்தி இல்லை. அப்ப ஏன், எதற்கு, எப்படி என்று கேட்கிற கிரியேட்டிவிட்டி, அந்த கேள்வி ஞானத்தை நம்முடைய முன்னோர்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இப்படி உங்களுக்கு ஒரு நம்பகத்தன்மையை நீங்கள் வாங்குகிற குடியிருப்பு எங்கே என்னைக்காவது மதுரையில இந்த ப்ரமோட்டர்ஸ் இவங்க கட்டி கொடுத்த ஏதாவது ஒரு வீடு ஒரு பெரிய சுழற்காத்துல, இல்லாட்டி பெரிய புயல் காத்துல, இல்ல ஒரு அதிர்வுல ஒரு சிறு சேதம் வந்திருக்கிறதா மதுரையில்? ஒரு நாள் வந்தது. இந்த ஒரு காரணத்திற்காகவே நீங்கள் மதுரையில இருக்கிற இந்த வடிவமைப்பாளர்களை நாம் பாராட்ட வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா மற்ற ஊர்களெல்லாம் பாருங்க, திடீர்னு கட்டடம் கொடுக்கிறது காணாம, அது நிலப்பரப்பு, பல காரணம் இருக்கலாம். நான் அவர்களை குறைத்து மதிப்பிடவில்லை. இவர்கள் எல்லாவற்றிலும் அக்கறை எடுத்துக் கொள்கிறார்கள் என்கிற நம்பிக்கையை இவர்கள் பெற்றிருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, அன்பிற்குரிய பெருமக்களே, உளிப்படாத கற்கள் சிலையாவது இல்லை, உழைப்பில்லாத மனிதர்களுடைய கனவு நனவாவது இல்லை. இவர்கள் நிரம்ப உழைத்திருக்கிறார்கள், உங்களுக்காக கனவு இல்லங்களை கட்டி வைத்து காத்திருக்கிறார்கள். நீங்கள் போய் பார்க்கலாம், சாய்ஸ் நிறைய கொடுக்கப்பட்டது. அப்படியே வரலாம், நமக்கு எந்த பகுதியில வேணும், எந்த பகுதியில வேணாம், இல்ல எந்த மாதிரி ஒரு தோற்றம் இருக்கணும், இது போல நிறைய கனவுகளோடு நீங்கள் இருப்பீர்கள். அந்த கனவை நினைவாக்குகிற பொறுப்பு இந்த பெருமக்களிடம் வழங்கப்பட்டிருக்கிறது. அதை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, அன்பு என்பது எப்படி இருக்க வேண்டும் என்றால் பத்து பச்சை இலைக்குள்ளே இருக்கிற சிவப்பு வண்ணம் போல இருக்கணும்.
அதென்ன பத்து பச்சைகளுக்குள்ள இருக்கிற சிவப்பு வண்ணம் அவர் கேட்கிறார். மருதாணியை அரைத்து அம்மியிலே அரைத்து விரல்களிலே தடவுகிறோமா இல்லையா? மருதாணி பச்சையாகத்தானே இருக்கிறது. பச்சையாக இருக்கிற மருதாணியை அரைத்து விரல்களிலே தடவுகிறீர்கள். ஆறு மணி நேரம் கழித்து அந்த மருதாணியை உதிர்த்து விடுகிறீர்கள். உதிர்த்து விட்டால் உங்கள் விரல் என்னாகிறது? சிவப்பு வண்ணமாக மாறி இருக்கிறதா இல்லையா? ஆக அன்பு என்பது பச்சை வண்ணமாக இருந்து சிவப்பு வண்ணமாக எப்படி உள்வாங்கிக் கொண்டு ஆற்றலோடு அங்கே உருவாக்கப்பட்டிருக்கிறதோ அதை போல உள்மனம் சார்ந்ததாக அன்பு இருக்க வேண்டும். அந்த அன்பு நிலை பெற வேண்டும் என்றால் ஒவ்வொரு தனி மனிதனுக்குமான கனவு வாழ்வின் வசந்தம் சொந்த வீடுதான். அந்த வீடுகளை பெற்றுக்கொள்கிற நிலையில் உங்களுடைய பொருளாதாரம் உயர வேண்டும், உங்களுடைய வாழ்விலே வளம் பெற வேண்டும், வளம் நிரம்ப வர வேண்டும். அந்த வளம் நிரம்ப வருகிற போது நலம் நிலைத்திருக்க வேண்டும் என்பதை சொல்லி பாத்தீங்கன்னா ராமகிருஷ்ணா வந்துட்டார். சும்மா வாங்க, ஒன்றும் செய்ய மாட்டேன், முடிச்சிருவாங்க, அவர் பயப்பட நம்மளை சொல்லி இன்னொரு காம நேரம் உயிர் வருவார் அப்படின்னு. சேர்மன் ராமகிருஷ்ணன் சொக்கலிங்கம் பேசி முடிச்சிட்டாரா அப்படின்னு கேட்டுட்டு உள்ள வர்றார். என்ன ராமகிருஷ்ணா, உங்க பையன் இருந்தாரு, அவர் ஒரு அதனால அன்பிற்குரிய பெருமக்களே, சேர்மன் வந்து லேட்டா வந்தாலும் லேட்டஸ்டா வந்திருக்கிறாரு நம்ம எஸ் எஸ் ராமகிருஷ்ணா. அவருக்கும் வாழ்த்தை சொல்லி இந்த நிறுவனங்கள் இந்த நிலைத்த சிறப்போடு இன்னும் சிறந்த முறையிலே இவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் இன்னும் சிறப்பாக மதுரை பெருநகர மக்களுக்கு நிறைய வகையிலே வாய்ப்புகளை தர வேண்டும். இப்படி நிறைய பார்க்கிற சாய்ஸ் கொடுக்கிறது மக்களுக்கான ஒரு பெரிய வாய்ப்பு. இந்த வாய்ப்பு தொடர வேண்டும் என்று கேட்டு என்னை அழைத்த அருமை நண்பர் அழகப்பன் உள்ளிட்ட பெருமக்களுக்கு மீண்டும் நன்றி பாராட்டி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.